அலாதியாசைகள் என்றும் ஆபத்திற்கே வழிவகுக்கும். இருப்பதைக் கொண்டு இன்பம் காண்போமெனில் இல்லறம் என்றும் நல்லறமாக சிறக்கும். இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும். சத்தியம் எங்கு இருக்கிறதோ அங்கு எல்லா நற்குணங்களும் தானாகவே வந்து சேரும். எதையும் கேட்காமலும் எதிர்பார்க்காமலும் கொடுத்தால்தான் உதவிக்கும் அன்பிற்குமான மரியாதையானது ஏற்படும். எதையும் செய்யாமல் இருப்பவன் மட்டும் சோம்பேறி அல்ல. தன்னால் முடிந்தவற்றையும் செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியாகவே கருதப்படுவான். ஒருவனது சிறந்த குணமே அவனுக்கு நிரந்தரமான அழகை தரும். விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும். நாளை அது எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் ஊகிக்க முடியாது. செய்கின்ற உதவியினை ஒருபோதும் கூறாதே. அதுவே அதற்கு நீ கொடுக்கும் மரியாதையாகும். கோபம் என்பது அந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு சரியானதாக தோன்றும். ஆனால் அது நிரந்தரமாகாது. அமைதியே பல சந்தர்ப்பங்களில் சிறந்த தீர்வாகும். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. ஏமாற்றம் அடைந்தால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. ஏமாற்றியவர்களே வருத்தம் கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் அதை உணர்வார்கள். ஒருவர் உன்னை விட கீழ்நிலையில் இருந்தாலோ அல்லது எதுவும் இல்லாமல் இருந்தாலோ அவரை ஏளனம் செய்யாதே. ஏனெனில் காலம் எவ்வாறு மாறும் என்பது எவருக்கும் தெரியாது. செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்று எண்ணிக்கொள். பலனின் மீது ஆசை கூட வைக்காதே. செயல் செய்வதில் நம்பிக்கையின்மையும் இருக்கக்கூடாது. நீரில் போய்கொண்டிருக்கும் படகை காற்று அலைக்கழிப்பது போல ஆசைகளை நோக்கி பின்தொடரும் மனதும் அலைபடுகிறது. ஆகவே மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
உன் அறிவு எப்போதும் விவேகத்தையே நாட வேண்டும். வீண் கற்பனைகளிலும் நிச்சயமில்லாத எதிர்பார்த்தலிலும் அது உழன்று பேதலித்து விடக்கூடாது. எவன் ஒருவன் எதனாலும் மகிழ்வதில்லையோ, துயரப்படுவதில்லையோ, எதையும் யாரையும் வெறுப்பதில்லையோ, எதற்கும் ஆசைப்படுவதில்லையோ, நல்லது கெட்டது இரண்டையும் துறந்த மனம் கொண்டவனாய் என்னிடத்தில் பக்தி கொள்கிறானோ, அவனே எனக்கு பிரியமானவன். உண்மையை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனின் சந்நிதியை அடையலாம். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே.